இதுதான் நாங்கள் தங்கியிருக்கிற hotel, hotel happy happy living. Bus stand இருக்குது பாருங்கள், பஸ் வெயிட் பண்ணு இருக்குது. மோஸ்ட்லி இந்த ஊரில் இருக்கிற பஸ்லாம் வந்து ப்ளூ கலரில் தான் இருக்குது. சில பஸ் ரெட் கலர்லேயே இருக்கும். பாருங்கள், தெரு பேரில் எப்படி வச்சுருக்காங்க. தெரு பேர் இல்லை, ஸ்கேர்ப்னிக் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் சைக்கிளில் போனால், அதாவது அந்த ஸ்டேஷனுக்கு அந்த இடத்துக்கு நானூறு மீட்டர் தூரம் இருக்குது.
இந்தா, என்னாலலாம் கையிலலாம் எடுத்துட்டு வர முடியும்.
எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஊர் அமைதியாக இருக்குது, க்ளௌடியாக இருக்குது இன்றைக்கி. இதான் சைக்கிள் பாத், இது வாக்கிங் பாத்து, சைக்கிள் பாத்து பார்த்துக்குங்க. எல்லாம் வாக்கிங் போகிறாங்க. நேரம் சரியாக இப்போ பாருங்க ஒன்று முப்பத்தி மூணு. ஆனால் நல்லா க்ளௌடியாக இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் கிளைமேட் பெட்டராக இருக்குது. ஐ மீன் ரொம்ப குளிராகவும் இல்லை, ரொம்ப வந்து வேக்காடாகவும் இல்லை, நார்மலாக இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி சைக்கிள் பாத்தில் வந்து போ சைன் போட்டிருப்பாங்க. ஸோ சுதத்தில் மாறி வா. ஆ, அதனால் நம்ம வந்து இந்த வாக்கிங் பாத்தில் தான் போகணும். பின்னாடி வந்து ஃபாஸ்ட்டாக வருவாங்க. வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா, அதனால் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா அழகாக பூக்கள்லாம் வச்சு பூச்செடிலாம் வச்சு எவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்க. எங்களோட ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து வேற ஒரு வழி இருக்குது. நான் இந்த வாட்டி இன்றைக்கி வந்து வேறு ரூட் எடுத்து போகிறேன் இந்த ஊரை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக. கொஞ்சம் சுத்தோடையாக இருந்தாலும் அட்லீஸ்ட் இந்த ஊரை பார்க்கலாம்ல. பாருங்கள், அழகாக செவுத்துல வந்து செடி தொட்டி வச்சு லைட்டோட பூச்செடி வச்சு இருக்காங்க. நைட்டில் லைட் போட்டதுக்கப்புறம் அந்த பூவோட சேர்ந்து அழகாக இருக்கும் அந்த லைட், அந்த செட்டப் ஆக்சுவலாக நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்பு கொடுக்கும். அந்த பூச்செடியோட லைட் ஃபிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். பாருங்கள், அழகாக வீட்டில் பூச்செடியில் வச்சு தொங்க விட்ருக்காங்க, வீட்லேயும் விண்டோலையும். நல்லா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டாமல் இந்த ஸ்டாக்ஹோமில் வீடுகள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு நாட்டிலையும் அவங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, கட்டடக்கலை, ஆர்கிடெக்சர் வந்து யூனிக்காக இருக்கும். அப்படி தான் ஸ்டாக்ஹோமில் பார்த்தீங்கன்னா ஸ்வீடனில் இந்த மாதிரியான வீடுகள் அமைச்சிருக்காங்க. ஜெர்மனியில் அதே மாதிரி இருக்காது, ஜெர்மனியில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பாருங்க, பாருங்க, குப்பைகளை வந்து எப்படி பிக் பேக் எப்படி சேர்த்து வச்சுருக்காங்க பாருங்கள். வேஸ்டஸ்லாம் வந்து சேர்த்து வச்சுருக்காங்க. மொத்தமாக வந்து எடுத்துன்னு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இப்போ சம்மர் போயின்னு இருக்குது. ஆனாலும் பாருங்கள், இலையுதிர் காலம் இலையுதிர் காலம் மாதிரி நிறைய இலைகள் கொட்டுன்னு இருக்குங்க. ஆச்சரியமாக இருக்குது ஆக்சுவலாக. அந்த மாதிரிலாம் இருக்காது ஜெர்மனியில், இல்லை ஜென்ரலாகவே இருக்காது ஆக்சுவலாக. இலைகள்லாம் காஞ்சி போய் கொட்டிருக்கு பாருங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நோர்டிக் கிளைமேட் இருக்குது ஆக்சுவலாக. இந்த நார்த்தன் ரீஜனில் கிளைமேட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு நினைக்கிறேன் சீசன்ஸு. ஏன்னா சம்மர் டைமில் நிறைய இலை கொட்டி இலையுதிர் காலம் மாதிரி வந்து காட்சியளிக்குது. ஆனால் ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா சீசன்ஸ்லாம் ப்ராப்பராக இருக்கும் ஆக்சுவலாக. இலையுதிர் காலம் இலையுதிர் காலம்னா எல்லாம் கொட்டி இருக்கும். வெயில் காலம் கரெக்டாக வெயில் காயும், குளிர் காலத்தில் பனி பெய்யும், மழை காலத்தில் மழை பெய்யும். அந்த மாதிரி ப்ராப்பரான சீசன் ஆக்சுவலாக. இது கொஞ்சம் இர்ரெகுலராக இருக்குது பாருங்கள். எல்லா வீடுகளும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது பாருங்களா. அதாவது அவங்க வீடு கட்டின அந்த ஷேப் வேறு மாதிரி இருக்கலாம், ஆனால் எல்லா வீடுகளும் ஒரே மாதிரி செங்கல் வச்சு ஒரே மாதிரி கட்டிருக்காங்க பாருங்கள் அந்த கலர். இப்போ அந்த ஸ்கேப்னக்கு வந்து இந்த இந்த வழியாக போகிறேன் நான் ஆக்சுவலாக.
ஐயோ
எங்கள் தெருவுக்கு பக்கத்து தெருவுலேருந்து போகிறேன்னு வச்சுக்கலாம். இந்த ஸ்கேப்னக்கில் பார்க்குறவங்க எல்லா வீடும் ஒரே மாதிரி தான் இருக்குது பாருங்கள். யூனிக் ஸ்டைலில்.
அப்ப தூக்குப்பா, எம்மா தூரம் நான் நடந்து வந்தேன்.
இன்காங்னா என்ட்ரின்னு நினைக்கிறேன். இன்காங், இன்கேங்.
அப்போ அப்போ தூக்கவே மாட்டேன். ஓ யாருக்கு ஏமாத்தலாம்னு பார்க்குறேன். தூக்குப்பாங்க, தூக்கினே வீடியோ எடுக்கணும்.
காற்று வீசுதுங்க, தென்றல் காற்று.
அப்போ இது என் ஃப்ரெண்டு பாரு, என் ஃப்ரெண்டு.
அவனோட ஃப்ரெண்ட் தான் மைண்ட் கிராஃப்ட் டால்.
இதை நான் தூக்க வச்சேன்ப்பா. தூங்கலாம்
பாருங்க, அழகாக தோட்டத்தில் ரோஜா செடி வச்சுருக்காங்க. இதில்
காலிலேருந்து இது எதுவுமே சாப்பிடல.
பியூர் ரெட்டு ப்ளஸ் ரோஸ் ரெண்டு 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 விதமான ரோஜாக்கள் இருக்குது பாருங்களா.
இங்கே பாரு, இதுதான் ரோஸ். எவர் இங்கே பாரு, இங்கே பாருங்க. ஐயோ தேனு தேனு பாரு, அம்மா தேனு தேனு கடிக்கும் கடிக்கும்.
ரெண்டுமே யூனிக்காக இருக்குது ஆக்சுவலாக. ஆனால் பறிக்க ஆள் இல்லைங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் பூக்களை பறிக்க மாட்டாங்க. ஒயிட் ரோஸும் இருக்குது, இந்த பூவும் இருக்குது.
அம்மா கடிச்சிருச்சு. அப்பா தேனு திறந்துருக்குப்பா.
ஆனால் பறிக்க ஆள் இல்லை. அப்படியே தானாக பூத்து தானாக கொட்டிடும்.
தேனு ஓடிதான் வாங்கி தேன் துரத்துன்னு கிடக்குது.
ஆனால் தேனி துரத்து தான். இந்த இந்த நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா யூரோப்பில் தேனீக்கள் நிறையா வந்து பூக்கள் தேன் சேகரிக்கும். அது வந்து ரொம்ப நேச்சுரலாக நிகழ்வு நிகழ்வுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா பூக்களை பறிக்க ஆள் இல்லை. பாருங்கள், அழகாக மட்டும் வச்சுருக்காங்க அந்த பூச்செடிகளை, யாரும் பறிக்க மாட்டாங்க. நான் பார்க்குற எல்லாமே பாருங்கள், எல்லா வீடுகளுமே ஒரே மாதிரி இருக்குது. அது இந்த ஊ இவங்களுடைய இவங்களுடைய ஆர்கிடெக்சர்னு நினைக்கிறேன் நான் ஆக்சுவலாக.
பார்த்துருப்ப. இது கூட நான் பேசுறேன் தெரியுமா?
இனிமேட்டு இதுதான் என் ஃப்ரெண்டு.
அமைதியாக இருக்குது, ரொம்ப பெருசாக சவுண்டு கிடையாது.
என் பின்னாடி உட்காந்துக்கோ
காருங்க போனாலுமே ஹார்ன் அடிக்க மாட்டாங்க பாருங்கள். தேவையில்லாமல் ஹார்ன் அடிக்க மாட்டாங்க.
அப்பா.
இன்ஜின் சவுண்ட் மட்டும் தான் உங்களுக்கு கேட்கும்.
அப்பா என் பின்னாடி, அப்பா என் பின்னாடி நான் இது உட்காந்து வரேன்.
பாருங்கள், சர்ச் இருக்கு, சர்ச் நினைக்கிறேன். நாளைக்கு வந்து பார்க்கணும்,
சரிங்க.
நாளைக்கு வந்து பார்க்கணும். சர்ச் மாதிரி தெரியுது. எப்படி ஸ்வீடனில் சர்ச் கண்டக்ட் பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் செக் பண்ணுவோம். வந்துச்சு, ஸ்டேஷன் வந்துடுச்சு. இது பேர் தான் ஸ்டேஷன் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷனு, மெட்ரோ ஸ்டேஷன். பார்க்கலாம். சர்ச் டைமிங், சர்ச் தாங்க ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள், Sonntag eighteen Sunday eight o'clock, sorry Sunday evening ஆறு மணிக்கு சர்ச் நினைக்கிறேன். எங்களுக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு ஃப்ளைட்டு, ஏழு பத்துக்கு. ஸோ கஷ்டம்தான். மார்னிங் சர்வீஸ் இருக்கா பார்க்கலாம். இல்லைங்க, மார்னிங் இல்லை, ஈவினிங் சர்ச் தான். இப்போ வேறு என்ன போகணும்? இருக்கே, மார்னிங் இருக்கே. இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், ஜோன் டாக், ஜோன் டாக் அவங்க லாங்குவேஜில் ten thirty church, Gudestjänst, Gottesdienst church service. பரவாயில்லைங்க, தைரியமாக அட்டன் பண்ணலாம். ஆறு மணி இருக்குது, ஆறு மணி இருக்குது. காலைல பத்தரை மணிக்கு. ஓகே, நாளைக்கு வரணும்.
அப்பா இங்க பாரு
ஜெர்மன் லாங்குவேஜ் இது ஓரளவுக்கு ஒத்து போகுதுங்க, ஒரே மாதிரி இருக்குது.
சார்,
ம் அந்த மைண்ட் கிராஃப்ட் நல்லா இருக்கு. ஒரு குழந்தைங்க போய்
இப்படி போக கூடாது.
ஜெர்மன் மொழிக்கும் ஸ்வீடிஷ் லாங்குவேஜும் ஒரு சில ஒற்றுமைகள் இருக்குங்க. நான் பார்க்குறேன், சில வார்த்தைகள் ஒரே மாதிரி இருக்குது, அந்த உம்லோட் ஒரே மாதிரி இருக்குது.
Att de ansedde.
சந்தோஷம்தான். பாருங்கள், ஃபேமிலியாக நல்ல வெளியே வந்து என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். பறவைகளோட சத்தமாக தான் கேட்குதுங்க, அதுவும் கேட்கலாங்க. அவ்வளோ அமைதியாக இருக்குது. நான் மட்டும் தான் பேசின்னு வரேன், யாருமே பேசுறதில்ல. ஏர் பொல்யூஷன் இல்லை, நாய்ஸ் பொல்யூஷன் ரெண்டுமே கிடையாதுங்க. பாருங்க, இதுதான் ஃப்ளாட் சிஸ்டம்னு நினைக்கிறேன். வீடுகள் வித்தியாசமாக இருந்தாலுமே அதனுடைய ஸ்டைல் ஒரே மாதிரி இருக்குது, கலர் ஸ்டைல் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ வந்துட்டோம். ஸ்கேல்ப் நெக் அலே, ஸ்கேல்ப் நெக், ஸ்கேப் நெக், ஸ்கேப் நெக்ஸ் அலேன்றது அதனுடைய பேர்.
அங்க போய்
எனக்கு வாயில் வரமாட்டேங்குது, அது ரெண்டு தான் சொன்னேன்.
உட்காந்து.
ஹோலா அல்ல டூரிஸ்டன். இங்கே பாருங்கள், அந்த ஹோலான்றது ஸ்பெயினோட ஸ்பானிஷில் வந்து ஹோலா சொல்லுவாங்க, இங்கேயும் ஹோலா சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அல்ல டூரிஸ்டன். இங்கே அல டூரிஸ்ட்ன்றது பார்த்தீங்கன்னா ஜெர்மன் லாங்குவேஜில் ஆல் டூரிஸ்ட், சரிங்களா? அல means all, Touristen means tourist தான். ஒரே ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள்.
ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. இக்கியாவோட ஆடு போட்டிருக்காங்க. One forty nine one forty nine S E K வந்து ஏதோ ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த அல டூரிஸ்ட்ன்ற வேர்டு வந்து ஒரே மாதிரி இருக்குது ஜெர்மனிலையும் இதுலேயும், ஜெர்மன் லாங்குவேஜ்லையும் இதுலேயும். ஹோலான்றது ஸ்பானிஷோட மொழியோட ஒத்து போகுது. பாருங்க, இந்த சீகல்ஸ் பேர்டு சத்தம் போட்டுன்னு இருக்கு பாருங்க, ஓவர் சவுண்டு. ஆ ரொம்ப அக்ரெசிவான பேர்டுங்க அது, சீகல்ஸ். சீகல் வந்துட்டோம் ஸ்டேஷனுக்கு. சரி, போயிட்டு ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும். சைட் சீயிங் ஸ்டேஷன் கவர் பண்ணணும். ஆட்டோமேட்டிக் டோரு இன்னும் ஃபோர் மினிட்ஸில் இருக்குது. போகலாம்.
இதுதான் ரயில்வே ஸ்டேஷன்.
வச்சுருக்காங்க, லிஃப்ட் வச்சுருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த இதுக்கு ஆப்போசிட்டாக வந்து வச்சுருக்காங்க.
ஓ
சப்போஸ் லாங் டிஸ்டன்ஸ் போக கஷ்டமாக இருந்துச்சுன்னா லிஃப்ட்டில் போகலாம். பாருங்க,
அப்படியா? ஐயோ
அதை பிடிச்சிக்கோ, சைடில் பிடிச்சிக்கோ. வந்து பயப்படுறேன், ஆனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகுது இந்த லிஃப்ட் வந்து. அதான் ட்ரெயின் இருக்குல்ல, அந்த மாதிரி போகுது. ஆக்சுவலாக மலை மேலே ட்ரெயின் இருக்கும், அந்த மாதிரி ட்ரெயின் மாதிரி இது வந்து லிஃப்ட் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறதுனால பயப்படுறான். பட் நல்லா இருக்குங்க. ஸ்டாப் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணும். ம் பிளாட்ஃபார்ம் பி. ம்
பாப்பா
பாருங்க, இவ்வளோ உயரம் போகிறதுக்கு இந்த லிஃப்ட் இல்லை, பரவாயில்ல. எப்படி இருக்கு பாருங்க. இந்த ஊரில் வந்து பெட்ஸ் வந்து பார்ட் ஆஃப் ஃபேமிலி. அதனால் எஸ்பெஷலி ஸ்வீடனில் வந்து ரொம்ப பெட்ஸ் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துப்பாங்க. இங்கே ஒரு சின்ன லிஃப்ட் இருக்குது, பட் வந்து தேவையில்லைங்க, போய் போயிடலாம். ட்ரெயின் ஒன்று வெயிட் பண்ண இருக்கு. இதை விட்டு திரும்ப ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணணும். Central station, central station, this one.
புரிச்சா?
Ah okay, seven minutes. Okay, அது ட்ரெயின் டக்குன்னு ஒன்றும் புரியல. பட் இது பாருங்க, சிக்ஸ் மினிட்ஸில் போகுது. ஆ இங்கே வச்சு எப்படி இருக்கு பாருங்க. ஆள் இன்னைக்கு இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, ஆளே இல்லை பாருங்க.
விவேக் சொல்லுவார்ல ஒரு படத்தில், ஆளே கடை யார்கிட்ட ஏற்றுறேன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தான் ஆளே கடையில் வந்து நின்று இருக்கோம். ட்ரெயினு பாருங்கள் காலியாக இருக்குது. அந்த ட்ரெயினில் போயிருக்கலாம், பட் நான் சொன்னால் அவருக்கு புரியலையான்னு தெரில, அவர் போயிட்டார். ப்ராப்ளம் டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்படி இருக்கு பாருங்கள் ஸ்டேஷன். எஸ்எல் பை ஸ்டாண்ட். இந்த ட்ரெயினை பிடிச்சிட்டு நாங்கள் சென்ட்ரல் ஸ்டேஷனில் இறங்கிக்கலாம். டி ஸ்டேஷன். யூட் கேங் அப்படின்னா எக்ஸிட்னு நினைக்கிறேன் இந்த லாங்குவேஜில். ஆக்சுவலட் கரண்ட் ஈவெண்ட்ஸ், ஜெர்மன் லாங்குவேஜில் ஆக்சுவல்னா கரண்ட்டுங்க, ஒரே மாதிரி இருக்குது பாருங்க. ட்ரெயின் போகலாம். வாங்க சார். விளையாடுனா இருக்கான். சிக்ஸ் மினிட்ஸ் டைம் இருக்கிறதுனால ஏன் சரிப்படும், அடிப்படும் அடிப்படும். வா பேண்ட் எடுத்துக்கோ. நான் ரிஸ்க்கு விரும்பலைங்க. முதல் ட்ரெயினில் போயிடலாம். திடீர்னு ட்ரெயின் எடுத்துட்டாங்கன்னா அப்புறம் திரும்ப வெயிட் பண்ணணும். ஓ
இந்த ட்ரெயினா?
ட்ரெயின் உள்ள மெட்ரோ ட்ரெயின்.
பாருங்க பாருங்க
இது என்னுடைய ஸ்டார்டிங் ஸ்டேஷனும் எண்ட் ஸ்டேஷனும் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக நிறைய ஆடு போட்டிருக்காங்க.
அப்ப இங்க வாயேன், இங்க வா, இத கொஞ்சம் பாரு.
பாருங்க என்னுடைய
இது யாருன்னு தெரியுதா?
பாருங்க, யாரோ ஒருத்தர் வந்து இந்தியன் ஆக்டர் மேலே இருக்காங்களாம்,
அது தமிழ் ஆக்டர்ப்பா.
தமிழ் ஆக்டர் மேலே இருக்காங்களாம். தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், யாருன்னு தெரில எங்களுக்கும். ஆனால் ப்ராப்ளி வந்து இவருடைய ஃபேஸ் வந்து இந்தியன் இதில் ஸ்டைலில் இருக்குது, நம்ம ஊர் ஸ்டைலில் இருக்குது அவருடைய ஃபேஸ் எல்லாமே, கலர் எல்லாமே. தெரிஞ்சவங்க சொல்கிற கமெண்டில். இங்கே வந்து செட்டிலாக இருக்கலாம், இல்லை வந்து இங்கே வந்து நிகழ்ச்சி என்ன நடத்தலாம் தெரில. தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். Best view of Stock in Stockholm. இதெல்லாம் அட்வ அட்வென்ச்சர்ஸ் ஆக்டிவிட்டிலாம் பண்ணுறாங்க, அதில் ஆடு போட்டிருக்காங்க. அப்புறம் மெட்ரோ ட்ரெயினோட மெட்ரோ ட்ரெயினோட அந்த மேப்பு தான், எந்தெந்த ட்ரெயின் எங்கெங்கே எந்த ஸ்டேஷனில் போகுது சொல்லிட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். நம்பர் இருக்கிறது வந்து செவன்டீன் செவன்டீன் நம்பர் மெட்ரோ
எனக்கு தெரியும், ஆனா பேர். ஓ இங்க பாரு, டாக்
ஃபுல்லாக ஆடு போட்டிருக்காங்க. ஆமாம்.
அங்க போகணும். இங்க பாரு அந்த டாக் நாய்க்குட்டி திரும்பில இதுதான் காடு.
ஸோ நான் வந்து இந்த இந்த கார்டில் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டேன். Day pass twenty five hours ticket. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் வேலிடாக இருக்கும். இந்த கார்டில் வந்து ஒரு தடவை வந்து அவங்க ஆட் பண்ணுவாங்க.
அரியா அரியா அரியா
ஒன் எயிட்டி க்ரோன் ஒரு நாளைக்கு. ஆக்சுவலாக கார்டு வந்து நான் ஃபஸ்ட்டு வாங்கும்போது twenty three two thirty krone வாங்கினாங்க.
அரியா அரியா.
இந்த கார்டு ஆள் வச்சுக்கிறதுனால அந்த சிக்ஸ்டி க்ரோன்ஸ் வந்து கம்மி பண்ணிட்டாங்க. இதுதாங்க. நாளைக்கு திரும்ப நான் வாங்கணும்.
ஆமா, இதுதான் காடு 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 காடு.
நான் வாங்குறமே தவிர பாதி பாதி யூஸ் பண்ணுறதில்ல. குழந்தை தூங்குறான்றதுனால நான் ஃபுல்லாக அக்ரெசிவாக ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி யூஸ் பண்ண முடியல. பட் ஸ்டில் ஓகேங்க, இது அவனோட ட்ரிப்பு, அதனால் நான் பெருசாக எதுவும் பண்ணல. பெருசாலாம் கவர் பண்ணணும் இல்லை வந்து இது பண்ணணும் அவசியம் இல்லை. அவன் சந்தோஷப்பட்டால் போதும், ஹாப்பியாக இருக்கான். இப்போ நான் கிளம்பி சென்ட்ரல் ஸ்டேஷன் போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போயிட்டு அங்கேருந்து நிறையா ட்ரெயினை பிடிச்சி ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். என்னோட இணைஞ்சிருங்க. என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பல இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து தொடர்ந்து சேனலில் வரும். உங்கள் ஆதரவுக்கும் அன்புக்கும் நன்றி. Thank you.